எடப்பாடி செல்வப்பெருந்தகை வார்த்தை மோதல் தீவிரம். உருவபொம்மை எரிப்பு, மணலூர் பேருந்து நிலையத்தில் போராட்டம். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகையை பிச்சைக்காரர்கள் போல் ஒட்டு போட்ட சட்டை மாதிரி கட்சி மாறுகிறார் என்று விமர்சித்து அரசியல் சூட்டை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு பதிலளித்த செல்வப்பெருந்தகை, மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஒருவரை பிச்சைக்காரன் என கூறுவது ஏழை மக்களை அவமதிக்கும் செயல் என்று கண்டனம் தெரிவித்துள்ளார். மேலும், ஊர்ந்து வந்துதான் ஆட்சியை பிடித்தவர் எடப்பாடி. பாஜகவின் கீழ் அதிமுக ஏற்கனவே சென்றுவிட்டது. அவரின் தலைமையில் தொடர்ச்சியான தோல்விகளே நடந்து வருகின்றன எனவும் குற்றம் சாட்டினார். இந்த வார்த்தை மோதலை தொடர்ந்து சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே மணலூர் பேருந்து நிலையத்தில் அதிமுக நிர்வாகிகள் பத்துக்கும் மேற்பட்டோர் செல்வப்பெருந்தகை உருவ பொம்மையை எரித்து இன்று மாலை சுமார் நான்கு மணி கடும் எதிர்ப்பு கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர்.
நான்கு மணியளவில் அளவில் தெரிவித்தனர்.
அண்ணன் எடப்பாடியார் வாழ்க! அண்ணன் எடப்பாடியார் வாழ்க! அண்ணன் எடப்பாடியார் வாழ்க! அதிமுகவின் பொதுச் செயலாளரும் எங்களுடைய தலைவருமான மாண்புமிகு தமிழக எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களை பற்றி செல்வ பெருந்தகை கொச்சையாக பேசியிருந்தார். அதை கண்டிக்கும் விதமாக இன்று செல்வ பெருந்தகையுடைய உருவபொம்மை எரித்தோம். செல்வ பெருந்தகை பல கட்சிக்கு போய் வந்தவர். இன்று தமிழகத்தில் டி இது காங்கிரஸ் ஆளுங்கட்சியாக இருந்துச்சு. இன்னைக்கு வந்து இருக்க இடமே தெரியாம போச்சு. இன்னைக்கு செல்வ பெருந்தகை மாநில தலைவராக வந்ததுலேருந்து திமுகவுக்கு அடிமையாக இருக்கிறார். செல்வ பெருந்தகை நோட்டுக்காகவும் சீட்டுக்காகவும் அறிவாலயத்தில் காத்து கிடக்கும் கோபாலபுர கொத்தடிமை ஆகிவிட்டார். செல்வ பெருந்தகை இனி எங்களுடைய பொதுச் செயலாளரை பற்றி ஏதாவது ஒரு விதத்தை தவறாக பேசினால் இனி தமிழ்நாடு முழுவதும் அவருடைய உருவப்பொம்மை எரிப்போம். தமிழ்நாடு முழுவதும் அவர் எங்கு சென்றாலும் அவர் கருப்பு கொடி காட்டுவோம். சிவகங்கை மாவட்டத்தில் ஆரம்பிச்சிருந்த எதிர்ப்பு தமிழ்நாடு முழுவதும் இனி வந்து தொடரும். மணலூர் மணிமாறன், மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி துணைச் செயலாளர்.